அத்திக்கட்டையில் இருக்கக்கூடிய vinayagar என்ன விசேஷம்? காரிய சித்தி. அதாவது எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுகிற ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா காரிய சித்தியான ஒரு விஷயந்தான். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளருக்கு vinayagar பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாம்பலகையில் செய்யக்கூடிய vinayagar ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்பொழுதுமே செல்வ செழிப்பு இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்திக்கட்டை. அது வலம்புரியாக இருந்தாலும் சரி, இடம்புரி விநாயகராக இருந்தாலும் கேஷ் பாக்ஸில், அதாவது கீழே பணம் வச்சு அது மேலே vinayagar வச்சு விளக்கேற்றி வந்தாலே போதுமான விஷயம். தூபதீபம் காமிச்சாலே போதுமான விஷயம். நம்ம அந்த விநாயகரோடு பேசலாம். மனம் சார்ந்த விஷயங்கள். vinayaka, இதுமாரி எனக்கு வந்து எவ்வளோ தடைகள் இருக்குது, ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது. ஏன்னா கடவுளோடு பேசும் சக்தி வந்து பார்த்திங்கன்னா மனிதனுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். மனத்தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அறிந்தும் அறியாமலும் செய்த எத்தனை பெரிய குற்றமாக இருந்தாலும் படிப்படியாக குறையும். ஆக இது ஒன்று, நிறையா விஷயங்கள் ஒன்று ஒன்று இருந்தாலும் அத்தி விநாயகருக்கு இத்தனை பெரிய சக்திகள் இருக்கின்றன. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வழிபாட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வழிபாடுகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா vinayagar வழிபாடு. இந்த vinayagar வழிபாடுலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாரும் தெரிஞ்சது தானே. இந்த மூத்த தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரசனும் மூத்த அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கடவுள்லேயே மூத்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியமாக மூலாதாரமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு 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 சொல்லக்கூடிய மந்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த துதி என்னென்னு கேட்டிங்கன்னா vinayagar. இந்த vinayagar தான் சொல்லுவாங்க அழகான விஷயம், வினை தீர்க்கும், அதேமாதிரி கடன் தீர்க்கும். நிறைய பஞ்சமுக vinayagar இருக்காங்க, அதே நர்த்தன vinayagar இருக்காங்க. இது மாதிரி பல விநாயகரில் வழிபாடுகள் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் கொண்டு போயிட்டே இருக்கும். அது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பகுபொருளாக மாறிக்கொண்டே போகும். சரி, இப்போ நாம் பார்க்க போகக்கூடிய என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அத்தி விநாயகர். அத்திக்கட்டையில் இருக்கக்கூடிய vinayagar என்ன விசேஷம்? காரிய சித்தி. அதாவது எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுகிற ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா காரிய சித்தியான ஒரு விஷயந்தான். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளருக்கு vinayagar பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாம்பலகையில் செய்யக்கூடிய vinayagar ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்பொழுதுமே செல்வ செழிப்பு இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்திக்கட்டை. அதில் வலம்புரி இடம்புரி ரெண்டுமே இருக்குது. நீங்கள் எது வேணாலும் ஓகே தான், ரொம்ப சந்தோஷம். அதில் வலம்புரி கிடச்சிச்சின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆக அத்திக்கட்டையில் செய்யக்கூடிய விநாயகருக்கு என்னென்ன விசேஷம்னா கடன் தீரும். இந்த அத்திக்கட்டை விநாயகருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாவ விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தி பார்த்திங்கன்னா அத்தி வரதர் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி விநாயகருக்கும் இருக்கிறது. எல்லா கடவுளுமே பார்த்திங்கன்னா அத்தியில் செஞ்சுருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் அது தெரியாமல் இருந்துச்சு. ஸோ அத்தியில் செய்யக்கூடிய எந்த ஒரு கடவுள் சிலையாக இருந்தாலும் சூப்பர் தான். அதில் இது vinayagar அப்படின்னு சொன்ன பார்த்திங்கன்னா மூத்த கடவுள் இல்லையா, எல்லா சக்திகளையும் ஒன்றடக்கி எந்த ஒரு காரியத்தையும் செய்காரியத்தையும் காரிய சித்தியோடு வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் முன்னோக்கி நிற்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு சாபம் இருக்கும், பாவம் இருக்கும், அறிந்து அறியாமல் செய்த தவறு இருக்கும், முன்னாடி இருக்கக்கூடிய முட்டுக்கட்டை தடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டையும் ஸ்பெஷலாக உடைக்கக்கூடிய சக்தி இந்த அத்திக்கட்டைக்கு நார்மலாகவே உண்டு.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா தேர் செய்கிறது பார்த்தீங்கன்னா அத்திக்கட்டையில் தான் செஞ்சுருப்பாங்க. தேர் அதாவது ஒரு போர் போகிறதுக்கு முன்னாடி அரசன் போகக்கூடிய தேர். அதேமாதிரி கொஞ்சம் வசதியாக அந்த காலத்தில் இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா அத்திக்கட்டையிலேயே மாட்டு வண்டி செஞ்சுருப்பாங்க. அதேமாதிரி அத்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மிக அழகாக அதுலேருந்து வரக்கூடிய பால் எந்த அளவுக்கு வைப்ரண்ட்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நோய் தீர்க்கும் மறுமருந்தாக இருக்கும். அப்போ அந்த கட்டையில் உரியேற்றினால் உயிர் ஏறும், உரியேற்றினால் உயிர் ஏறும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விநாயகருக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம், அது பணம், பணம் சார்ந்த விஷயம், பணம் கொளிக்கும். இங்கே காரியத்தடையையும் நீக்கும், அதேமாதிரி பணம் கொளிக்கும், பணம் வரவை ஏற்படுத்தும், வாஸ்து கடாட்ச நோய்களை தீர்க்கும். இப்போ அதுவும் நோய் தான், வாஸ்து பிரச்சனைனாலும் அதுவும் நோய் தான். நோய் உண்டாக்கும், கேன்சர் உண்டாக்கும். படுக்கும் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்காக பார்த்திங்கன்னா அதோடைய இடத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சி சரியில்லைன்னா மனம் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயம் போச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக உடல் சார்ந்த விஷயம் வந்துடும். ஆக அத்தியில் கிடைக்கக்கூடிய விநாயகரை நாம் வீட்டில் வைத்து வணங்கும் பொழுது வாஸ்து தோஷம், முற்குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று வகையான குற்றம் இருக்கும். அது முற்குற்றம் சொல்லலாம், மூன்று குற்றம் சொல்லலாம். இதான் மூணு ஜென்மத்தின் பாவமும் தோஷங்களும் ஜாதகத்தில் வந்து சேரும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா செய்கிற விஷயங்கள் வந்து ஒரு குப்பைத்தொட்டில் செய்கிற மாதிரி நம்ம ஜாதகத்துலேருந்து விழுந்துடும். அதில் தான் கர்மா அடங்கியிருக்கு. அதில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஏற்றத்தாழ்வுகள், மைனஸ் ப்ளஸ் எல்லாமே இந்த ஜாதக கட்டத்தில் வந்து நம்ம பிறக்கும் பொழுது வந்து நிற்கும். இப்படி அத்திக்கட்டில் செய்த விநாயகரை இல்லைன்னா செஞ்சு வாங்கலாம், இல்லை கடையில் இருக்கிறத எடுத்து வாங்கலாம். இப்படி வாங்கும் பொழுது அது வலம்புரியாக இருந்தாலும் சரி, இடம்புரி விநாயகராக இருந்தாலும் கேஷ் பாக்ஸில், அதாவது கீழே பணம் வச்சு அது மேலே விநாயகர் வச்சு விளக்கேற்றி வந்தாலே போதுமான விஷயம். தூபதீபம் காமிச்சாலே போதுமான விஷயம். நம்ம அந்த விநாயகரோடு பேசலாம். மனம் சார்ந்த விஷயங்கள், vinayaka இதுமாரி எனக்கு வந்து எவ்வளோ தடைகள் இருக்குது, ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது. ஏன்னா கடவுளோடு பேசும் சக்தி வந்து பார்த்திங்கன்னா மனிதனுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். மனத்தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் விட்டு பிரச்சனை இருக்கும்போது சொல்லுவாங்க, வாய் விட்டு சொல்லுவோம், கடவுளே என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவோம். மற்ற நேரத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா மன ரீதியாக மானசீகமாக பேசி கொண்டிருப்போம். எப்போ ஒருத்தவங்க பிரச்சனை ஹைப்பாக இருக்கும்போது வாய் விட்டு நம்ம கதறிடுவோம். இப்படி மனதார கை கண்ட விஷயத்தில் நம்மளுடைய சரணாகதியோடு நம்ம விநாயகரை வழிபட்டு வந்தால் வீட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனையாகவும் தீரும், செல்வம் கொளிக்கும், பண ஈர்ப்பு சக்திகள் இருந்துக்கிட்டே இருக்கும், தோஷம் நீங்கும், முக்குற்றம் நீங்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தேவர் படைத்த கடவுளே, ஓ இனிமேல் அடுத்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் அவருக்கு கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி இந்த காலத்திலேயே அவருக்கு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான விஷயங்களை vinayagar நமக்காக கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பார். அப்போ பிரார்த்தனை அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்களேன். எத்தனையோ கடவுள் இருக்குது, எத்தனையோ உருவங்கள் இருக்குது, எத்தனையோ சிலைகள் இருக்குது. இல்லை அத்தி பலகையில் செய்யக்கூடிய vinayagar வந்து விசேஷமானது. அதை வந்து வச்சு வணங்கி பார்க்கும்பொழுது மட்டும்தான் படிப்படியாக படிப்படியாக நம்மளுடைய வாழ்வில் முன்னேற்றம் இருக்கும். அறிந்தும் அறியாமலும் செய்த எத்தனை பெரிய குற்றமாக இருந்தாலும் படிப்படியாக குறையும். ஆக இது ஒன்று, நிறையா விஷயங்கள் ஒன்று ஒன்று இருந்தாலும் அத்தி விநாயகருக்கு இத்தனை பெரிய சக்திகள் இருக்கின்றன. அதனால் இதை வெளியில் நீங்கள் வாங்கினாலும் சரி, கட்டையாக வாங்கி செதுக்கி செஞ்சாலும் சரி, கடையில் இருந்தாலும் சரி, வாங்கி இந்த மாதிரியான டைமில், அதாவது vinayagar chathurthi வரும்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரதிஷ்டை பண்ணி செஞ்சிங்கன்னா வேறு லெவலில் இது இருக்கும். அத்திக்குள் சித்தி என்ற மகா சக்தி இருக்கும். அதில் உருவம் விநாயகராக இருந்தால் மிக அற்புதம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.